Welcome to Kumari kitchen. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது பிரியாணி. இன்றைக்கி பிரியாணி சமைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சாச்சு. குக்கரை வச்சு குக்கர் சூடான உடனே ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் வந்து சூடான உடனே பட்டை கிராம் சேர்த்தாச்சு. பட்டை கிராம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அது வச்சுருக்கோம், அதை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்க போகிறோம். அது சேர்ந்து வன நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் அது பூண்டு இஞ்சி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். பூண்டு இஞ்சி ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கிளறி நல்லா வதங்கட்டும். நான் அது வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் மீடியம் சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்க போகிறோம். இதை போட்டு நான் வதங்கிறதுக்கு உப்பு ஒரு கைப்பிடி போட்டுக்க போகிறோம். போட்டு நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க அரை கிலோ மட்டனை எடுத்து போட்டுக்க போகிறோம். மட்டன்னு போட்ட உடனே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க புதினாவை ஒரு கைப்பிடி போட்டுக்க போகிறோம். ஒரு கைப்பிடி புதினாவை போட்டு நல்லா புதினாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கிளறிக்கணும். அது கிள கிளறினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் சக்தி பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் இதை போட்டு நல்லா கிளறிக்க போகிறோம். கிளறி வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்க போகிறோம். கிளறி விட்டு தயிர் அரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். தயிர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு ஒரே ஒரு பிஞ்சு பட்டை கிராம்பு பொடி நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். இதை கிளறி விட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடியை போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். ரெண்டு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வீட்டில் அரைச்ச தேங்காய் பால் வந்து விட்டுக்க போகிறோம். ஏன்னா இப்போ மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு டம்ளர் தேங்காய் பால், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி மொத்தம் ஆறு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன் தேங்காய் பாலோட சேர்த்து. அது சேர்த்து நல்லா கொதித்து வர நேரத்தில் ஜீரக சம்பா பிரியாணி அரிசி மூணு டம்ளர் வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து கலந்துக்க போகிறேன். அதை போட்டு நல்லா கிளறி விட்டு கை நல்லா அலசி வச்சுருக்கிற புதினாவை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா கிளறிக்கலாம். புதினாவை போட்டு கிளறின உடனே இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் போட்டு இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி ரெண்டு விசில் விட்டு போதும். ரெண்டு விசில் விட்டு விட்டுட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருச்சு. பிரியாணி ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நல்ல சுவையான பிரியாணி. இந்த பிரியாணி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.